நீலகிரி மாவட்டம் பொறியாளர்கள் சங்கம் கூடலூரில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் கட்டிட திட்ட அனுமதி தாமதம் மற்றும் நிலுவையில் உள்ள நான்காயிரத்தி அறுநூறு ஒப்புதல் கோப்புகள் தொடர்பான பல முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் கட்டிட திட்ட விண்ணப்பத்திற்கான ஒற்றை சாளர போர்ட்டல் சமர்ப்பித்து ஐந்து மாதங்களுக்கு பிறகும் ஒரு கட்டிட திட்டத்திற்கு கூட மாநில அரசால் தொடங்கப்பட்ட ஒற்றை சாளர போர்ட்டல் மூலம் நீலகிரி மாவட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்படவில்லை. நீலகிரி மாவட்டத்தில் கட்டிட திட்ட ஒப்புதல் தொடர்பான அனைத்து பிரச்சினைகளும் விவாதிக்கப்பட்டு அதற்கான மனுவை நாடாளுமன்ற உறுப்பினர், சுற்றுலாத்துறை அமைச்சர், டிடிசிபி அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அருணா முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் நிலுவையில் உள்ள அனைத்து ஒப்புதல் கோப்புகளையும் உடனடியாக சரி செய்வோம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் மாவட்ட ஆட்சியரால் இதனால் வரை எந்த விதமான முடிவுகளோ நடவடிக்கைகளோ எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. எனவே ஒப்புதல் செயல்முறையை விரைவுபடுத்துவதற்கான தெளிவான வழிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பெற நீலகிரி சிவில் இன்ஜினியர்கள் நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும், மேலும் நெடுங்காலமாக நிலுவையில் உள்ள கட்டிட திட்ட அனுமதி கோப்புகள் மற்றும் மாநிலத்தின் கடுமையாக உயர்ந்து வரும் கட்டுமான பொருட்களின் விலையை மாவட்ட நிர்வாகத்திற்கு நினைவூட்டும் வகையில் கூட்டமைப்பு ஆதரவு மற்றும் வழிகாட்டுதலுடன் ஆர்ப்பாட்டம் மற்றும் ஊர்வலம் நடத்த நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன்ஸ் முடிவு செய்துள்ளதாகவும் அறிவித்தனர்.
கூடியிருக்கிறதே வந்து நீலகிரி மாவட்டத்தில் சில பிரச்சனைகள் ஓடி இருக்கிறதுனால அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் நம்ம இங்கே அந்த இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கவர்மெண்ட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி இப்போது கலெக்டர் வந்து எங்களை இன்வைட் பண்ணி Honourable Minister Muthusamy, Honourable Minister Ramachandran, Honourable M P Mister Raja எல்லாருமே வந்து எங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்களுக்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் வச்ச பாயிண்டெல்லாம் வந்து அவங்க நோட் பண்ணி எல்லாமே சுமூகமாக பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடுறேன்னு சொல்லி ஒரு உறுதி கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கிறது. ஏன்னா இங்கே வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பிரச்சனையில் போயிட்டுருக்கு. டீ கல்டிவேஷனுக்கு அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் தான் வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரம் எங்கே போய் முடியுன்ற நிலைமைக்கு போயிடுச்சு. ஆல்ரெடி இந்த மாவட்டம் வந்து பின்தங்கின மாவட்டம். ஸோ இதை வந்து நம்ம இன்னும் மேலே கொண்டு போகணும்னு சொல்கிறதுக்காக நாங்கள் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதை தெளிவும் படுத்திட்டோம். கூடிய சீக்கிரம் அந்த இது வரும். இப்போது கவர்மெண்ட்டில் பட்ஜெட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து அப்ரூவல் இல்லாமல் இது பண்ணலாம் அப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம அசஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இந்த முறை வந்து நாங்கள் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற என்ஜினியர்ஸாக நாங்கள் இது இங்கே வந்து இது இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா இந்த வாழ்வாதாரம் எங்கேயோ ஒரு லெவலில் போயிடும். அது வந்து நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கோம். அது செயல்படுத்துறதுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஆவணம் செஞ்சாங்கன்னா அதை விட எங்களுக்கு வேறு எந்த ஒரு இதுவும் இருக்காது. அது நிறைய பேர்த்தோட வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணும்.